இத்தாலியில் ஒரு வேடிக்கையான நிகழ்வு நடந்திருக்கு. 56 வயசுள்ள ஒரு அன்எம்ப்ளாய்ட் பையன் அவனோட அம்மாவோட பென்ஷன் ஐடென்டிட்டியை ரினியூ பண்ணுறதுக்காண்டி இத்தாலியில் உள்ள ஒரு ரெஜிஸ்ட்ரிக்கு போயிருக்காரு. இதில் கொடுமை என்னன்னா, அவங்க அம்மா இறந்து 3 வருஷம் ஆச்சு. ஆனால் அந்த பையன் அவங்க அம்மா மாதிரியே ட்ரெஸ் எல்லாம் பண்ணிட்டு 1970s இருக்க உமன் கெட்டப் போட்டுட்டு ரெஜிஸ்ட்ரிக்கு போகிறாரு. அங்கே ஒரு ஷார்ப் எம்ப்ளாயி இவரை பார்க்க 85 வயசு ஓல்டு உமன் மாதிரி இல்லை, ஸ்கின்னை பார்த்தா விரிங்கிள்ஸ் எதுவும் இல்லைன்ட்டு மேயர் அண்ட் போலீஸ்கிட்ட இன்ஃபார்ம் பண்ணிடுறாரு. அண்ட் போலீஸ் அந்த எம்ப்ளாயிட்ட திரும்பி நீங்கள் அவரை ஐடென்டிஃபிகேஷன் ப்ராசஸ் கம்ப்ளீட் பண்ண கூப்பிடுங்கன்னு சொல்கிறாங்க. அண்ட் மறுபடியும் அவர் அவங்க அம்மா கெட்டப் போட்டுட்டு வராரு. இந்த டைம் போலீஸ் அவரை அரெஸ்ட் பண்ணிடுறாங்க. அண்ட் அவரோட வீட்டை சர்ச் பண்ணி பார்க்குறப்போ அவங்க அம்மா பாடியை பெட்ஷீட் அப்புறம் பேக்கால் மூடி ஒரு ரூமில் வச்சிருக்காருன்னு தெரிய வருது. அண்ட் அதை போஸ்ட்மார்ட்டம்க்கும் அனுப்பிடுறாங்க போலீஸ். இவர் கிட்டத்தட்ட 83 லட்சம் ரூபாயை அவங்க அம்மா இறந்ததுக்கு அப்புறமா பென்ஷன் அமௌண்ட்டாக வாங்கியிருக்காரு. இதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்கன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். அப்படியே நம்ம சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.